வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சுவாமி அவர்களை நம்ம சீரியலில் இப்போது பார்த்துட்ருக்குறோம். அவர் வெள்ளித்திரையில் அதுவும் tamil சினிமாவில் நடிக்கணும்னு ரசிகர்கள் பலருமே ரொம்பவும் எதிர்பார்க்குறாங்க. அது பற்றின ஒரு ஹாப்பி நியூஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் சமீபத்தில் கன்னடத்தில் கமர் டு டூன்ற திரைப்படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தார் சுவாமி அவர்கள். அந்த திரைப்படமும் வெளியாகி இப்போது 25 நாட்கள் கடந்து ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. இந்த நிலையில் tamil தெலுங்குன்னு ரெண்டு மொழிகள்லையுமே இப்போது இவர் சீரியலில் பிஸியாக நடிச்சிட்டு வராரு. ஆனால் சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் swaminathan அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, இப்போது நான் தெலுங்கில் ஒரு ப்ராஜெக்ட் சினிமாவுக்காக பேசிகிட்டு இருக்கேன், கூடிய விரைவில் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அதை பற்றின முழு விவரத்தையுமே நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தார். அதாவது swaminathan அவர்கள் தெலுங்கில் இப்போது ஒரு சினிமாவில் லீட் ஹீரோவாக நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்ருக்கு. கூடிய விரைவில் அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன்றாரு. தமிழ்லேயுமே ஒரு சில ப்ராஜெக்ட் வர்றதாகவும், ஆனால் நான் தெளிவாக கரெக்டாக ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சினிமாவை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுனால அவர் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாருன்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக கூடிய விரைவில் தெலுங்கில் அவர் என்ன படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறாருன்ற விவரத்தை சொல்லிடுவார். தமிழ்லேயுமே இன்னும் ஒரு சில வருடங்களில் அவர் சினிமாவில் ஹீரோவாக நடிப்பார்னு தான் நாம் எதிர்பார்க்குறோம். நீங்கள் அவர் தமிழில் சீரியலில் ஹீரோ நடிக்கிற மாதிரியே சினிமாவிலையும் ஹீரோவாக நடிக்கணும்னு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil sir subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.